ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் தியானத்துக்காக கர்த்தர் கொடுத்த வசனத்தை நாம் தியானிக்கலாம். அப்போஸ்தலர் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் இருபத்தி ரெண்டு பதினேழு. பின்பு நான் எருசலேமுக்கு திரும்பி வந்து தேவாலயத்திலே ஜெபம் பண்ணி கொண்டிருக்கையில் ஞான திருஷ்டி அடைந்து அவரை தரிசித்தேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாம் ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, ஸ்தோத்திரம். இந்த வசனங்களின் மூலமாய் கர்த்தர் எங்களோடு கூட பேசுவீராக. ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தை எங்களுக்குள்ள வெளிச்சத்தை கொண்டு வரட்டும். இதை கேட்கிற யாவரும் ஆண்டவரே ஸ்தோத்திரம், இருள் நீங்கி வெளிச்சம் அடையும்படியாய், ஞான திருஷ்டி அடையும்படியாய், ஞானம் உண்டாகும்படியாய், வாசல்கள் திறக்கும்படியாய் ஜெபிக்கிறோம்ப்பா. ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்தமுள்ள பரமபிதாவே, ஆமென்.
ஆமென்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் பவுல் அவர் ரட்சிக்கப்பட்ட புதிதிலே அவர் அனனியாவிடத்திலே வழி நடத்தப்பட்டதை நாம் அறிகிறோம். அதன் பின்பு அனனியாவை சந்தித்த பின்பு அவர் தேவனுடைய ஆலயத்திற்கு சென்று ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பவுலை கொண்டு அப்போஸ்தலர் பவுலை கொண்டு தேவன் நடத்தின அற்புதமான காரியங்களை நாம் யாவரும் அறிவோம். புறஜாதியினரும் அறிந்திருக்கிறாங்க. நம்முடைய தேசத்தினுடைய சுதந்திர போராட்டத்தினுடைய தலைவர் தலைவர்கள் ஒருவரான நேரு கூட அப்போஸ்தலர் பவுலை குறித்து அநேக காரியங்களை சொல்லியிருக்கிறார். அப்போஸ்தலர் பவுல் எல்லாராலும் அறிந்தப்பட்ட அறியப்பட்ட தேவனுடைய ஒரு வல்லமையான ஊழியர். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை புறஜாதியினருக்குள்ளே எடுத்துச் செல்லும்படியாக அவருக்கு அளிக்கப்பட்ட தேவ கிருபையின்படி அவர் அதை முழுமையாக நிறைவேற்றின தேவ மனுஷன் அப்போஸ்தலர். யூதர்களுக்காக பேதுருவை தெரிந்து கொண்ட தேவன் புறஜாதியினருக்காக அப்போஸ்தலர் பவுலை தெரிந்து கொண்டார். அவருடைய ஜீவியத்தில அநேக காரியங்கள் நடைபெற்றன. அவருடைய ஊழிய பாதையிலே அநேக காரியங்கள் நடைபெற்றன. அது ஒவ்வொன்றும் இந்த நாளும் கூட ஊழியம் செய்து கொண்டிருக்கிற கிறிஸ்துவுக்குள்ளே ஜீவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் அது ஒரு மகா பெரிய ஒரு ஒரு புத்தக சாலையாக பிறரை வழிநடத்துகிற வெளிச்சமாக இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவராலே நடத்தப்பட்டு பலத்த காரியங்களை தேவன் அவர் மூலமாய் செய்தார். அவர் மூலமாய் அற்புதங்கள் அதிசயங்கள் நடந்தது. எல்லாவற்றை காட்டிலும் ரட்சிப்பின் அக்கினி பற்றி எரிந்தது. எல்லாம் எங்கெங்கெல்லாம் போனாரோ அங்க எல்லாம் வீட்டு சபைகள் ஆரம்பிக்கப்பட்டது.
இயேசு கிறிஸ்து குறித்த சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது, கட்டுக்கள் அறுக்கப்பட்டது. அநேக எதிர்ப்புகள் மத்தியிலும் கூட அவர் தன் ஊழியத்தை கடைசி வரையில் அவர் நிறைவேற்றுகிற ஒரு தேவ மனிதராய் அவர் இருந்தார். ரத்த சாட்சியாய் மரித்த அப்போஸ்தலன் பவுல் அவருடைய ஜீவியத்தில முதல் காரியம் அவர் செய்த காரியம், அவர் அன்னையாட்டிலிருந்து புறப்பட்டு சென்ற பின்பு அவர் தேவ ஆலயத்திற்கு சென்று எருசலேமுக்கு சென்று அவர் முதல்ல செய்த காரியம் அவர் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம். இந்த வசனம் அப்போஸ்தலன் பவுலுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு காரியம். ஜெபம் நம்முடைய ஜீவிதத்துல மிக முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கிறது. அவர் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது ஞான திருஷ்டி அடைந்து என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். நாம் ஜெபிக்கும் பொழுது தேவன் நமக்கு ஞானத்தை தருகிறார். நம்மிடத்திலே காணப்படுகிற அநேக ஞான குறைவுகளை நீக்கி ஒரு வெளிச்சம் நம்மளே அது உதிக்கிறது. ஞான திருஷ்டி என்று சொல்லி என்ன சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஜெபத்தினால் அல்லாமல் எத்தகைய ஒரு காரியத்தினாலும் ஒரு மனிதன் ஞான திருஷ்டி அடைய முடியாது. தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்ள முடியாது. தேவ சித்தத்தை செய்ய முடியாது. ஒருவேளை யாராவது ஒருவர் சொன்னதை செய்யலாம், அது தான் சொந்தமாய் நினைத்திருக்கிறதை செய்யலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், மகிமை உண்டாவதாக. ஜெபிக்கிற ஒரு மனிதன் அவன் ஞான திருஷ்டி அடைகிறவனாய் இருக்கிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜெபம் பண்ணி கொண்டிருக்கையில் அவன் தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். அவர் எவ்வளவு நேரம் பண்ணியிருப்பார் சொல்லி நம்மளால் சொல்ல முடியாது. ஜெபித்துக் கொண்டே இருக்கிறார், ஞான திருஷ்டி அடைகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜெபத்திலே தேவன் நம்மை ஞானம் அடைய செய்கிறவராய் இருக்கிறார். ஞான திருஷ்டி அடைந்து அவரை தரிசித்தேன் என்று சொல்றார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு மிகப்பெரிய ஒரு சாட்சியம். நம்முடைய ஜீவிதத்துல ஒவ்வொரு நம்முடைய ஜெபமும் நாம் ஞான திருஷ்டி அடைகிறவர்களாக தேவன் நமக்கு வைத்திருக்கிற அந்த நாளில் மட்டுமல்ல, அந்த மாதத்தில் இல்ல, வருடம் முழுதும் வாழ்நாள் முழுவதும் நமக்கு வைத்திருக்கிற தரிசனங்களை, அந்த காரியங்களை நாம் அறிந்து கொள்ளுகிற ஒரு நேரமாக ஜெப வேளை இருக்கிறது. ஜெபம் என்கிறது ஏதோ ஒரு எழுதி வைத்திருக்கிறத வாசிக்கிறது போல அல்ல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆவியில் நிறைந்து ஜெபிக்கிற ஒரு மனுஷன், அந்நிய பாஷையோடு கூட இருதய நிறைவோடு கூட ஜெபிக்கிற ஒரு மனுஷனுக்கு ஆண்டவர் ஞான திருஷ்டியை உண்டு பண்ணுகிறார். என்ன செய்யணும், என்ன ஊழியம் பார்க்கணும், எப்படி நடக்கணும் என்கிறதை குறித்து திட்டமாய் அவன் அவர் அவனுக்கு அறிவிக்கிறார். ஒவ்வொரு மனிதனுடைய ஜீவிதத்திலையும் இந்த ஞான திருஷ்டி அடைய வேண்டியது மிக மிக அவசியம். ஜெபம் ஏதோ ஒரு கடமைக்கு செய்யப்படுகிற ஒரு காரியம் அல்ல. ஏதோ மற்றவங்க செய்யறது போல அவங்கள ஃபாலோ பண்ணி செய்யறதல்ல. ஊழியர்களை பார்த்து அவர்களை போல ஜெபிக்கிறதல்ல. ஜெபம் தேவனுக்கும் நமக்கும் உள்ள தனிப்பட்ட உறவு முறை.
ஆமா, கூட்டத்தோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிறதை காட்டிலும் இந்த நாட்கள்ல தேவன் தனி ஜெபத்தை அதிகமாய் விரும்புகிறார். தனித்து நம்மை சந்திக்க விரும்புகிறார். அப்போஸ்தலர் பவுல் அநேகரோடு சேர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஞான சித்தி அடைந்தார் என்று சொல்லி அங்கே சொல்லப்படல. அவர் ஜெப ஆலயத்துல அவர் தனித்திருந்து அவர் ஜெபித்த பொழுது ஞான திருஷ்டி அடைந்தார். தனி ஜெபம் நம்முடைய ஜீவிதத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். தேவனோடு கூட தனிமையிலே அவரோடு கூட பேசுகிற ஒரு காரியம், அவர் சித்தத்தை அறிந்து கொள்ளுகிற ஒரு காரியம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம். கூடி ஜெபிக்கிறதை காட்டிலும் எல்லா ஜெபங்களை காட்டிலும் தனி ஜெபம் நம்முடைய ஜீவிதத்துல மிக முக்கியமான ஒரு காரியம். இந்த பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் தனி ஜெபங்கள் ஒவ்வொருடைய ஜீவிதத்திலையும் அது மிகவும் குறைந்து கொண்டு இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆலயத்தில் ஜெபிக்கிற பழக்கம் இருக்கிறவர்கள் கூட, கூட்டங்கள்ல ஜெபிக்கிறவர்கள் கூட தனித்து ஜெபிக்கிறது இல்லை. தனி ஜெபங்கள் நம்முடைய ஜீவிதத்துல மிக மிக அவசியமா இருக்கிறது. தனி ஜெபத்துல நாம் ஆவியில நிரம்பி நாம் ஜெபிக்கும் பொழுது தேவன் நம்மை ஞான திருஷ்டியுடையவர்களாய் மாற்றுகிறார். தரிசனங்களை கொடுக்கிறார், வெளிப்பாடுகளை கொடுக்கிறார். இந்த வெளிப்பாடுகள் நமக்கு மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் பவுலுக்கு கொடுக்கப்பட்ட ஞான திருஷ்டி தரிசனம் அவருக்கு மட்டும் பிரயோஜனமா இருக்கல, எல்லா புறஜாயினும் இருக்கும். இன்னை வரைக்கும் நமக்கும் கூட, இன்னும் நமக்கு பின்பாய் வரக்கூடியவர்களுக்கும் கூட பிரயோஜனமாக இருக்கத்தக்கதாக, இந்த வருகை மட்டும் அந்த தரிசனம் நிறைவேறத்தக்கதாக தேவன் அந்த நாளிலே அவர்களை ஞான திருஷ்டியடை செய்கிறார். இந்த வார்த்தையை சொல்லும் பொழுதுதான் யூதர்கள் அவருக்கு விரோதமாய் எழும்பி ஜெப ஆலயத்திலே அவரை அடித்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த வார்த்தை வரைக்கும் யூதர்கள் அவர் சொன்னதை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. யூதர்கள் அவரை இந்த வார்த்தை சொல்லும் போது மாத்திரம்தான் அதுக்கப்புறம் சொல்ல விடாம அவரை அடிக்க ஆரம்பிக்கிறார்கள் என்று சொல்லி அடி அந்த சேவர் கையில ஒப்பு கொடுத்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த சேவர்கள் மூலமாய் அடிக்கப்படுகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம். ஜெபம் நம்முடைய ஜீவியத்தில நமக்கு மாத்திரமல்ல, அநேகருக்கு அது பிரயோஜனத்தை கொண்டு வருகிறது. நம்முடைய ஜெபம் தனி ஜெபம், நம்முடைய ஜெபம் நம்முடைய ஜீவியத்துக்காக மாத்திரமல்ல, அநேகருடைய வாழ்க்கையிலே இருளை நீக்கிற வெளிச்சமா இருக்கிறது. தேவன் நம்ம பயன்படுத்த முடியும். ஜெபிக்காத ஒரு மனிதனை தேவன் பயன்படுத்த முடியாது. ஸ்தோத்திரம். ஒரு நிமிடம் ஜெபம், ரெண்டு நிமிடம் ஜெபம், ஐந்து நிமிடம் ஜெபம், இதெல்லாம் நம்முடைய ஜீவியத்துல அது காணாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கையில் பாக்குறோம். எவ்வளவு நேரம் அவர் ஜெபிச்சிருக்கலாம் ஜெபிச்சிருப்பார் என்று தெரியாது. தொடர்ந்து நம்ம அதிகமாய் தனி ஜெபங்கள்ல நாம் தரித்திருக்க வேண்டியது அவசியம். தனி ஜெபத்தை புதுப்பிக்க வேண்டியது அவசியம். நமக்காக மாத்திரமல்ல, நாம் சந்திக்கிறவங்க, சந்திக்க போகிறவங்க, வருங்காலங்களை வர்றவங்க, இவங்களுக்காக நாம ஜெபிக்க வேண்டியது மிக மிக அவசியம். இந்த தனி ஜெபத்தினாலே நாம் மற்றவர்களுக்கும் பிரயோஜனம் உள்ளவர்களாய் மாறுகிறோம். அப்போஸ்தலர் பவுல் உடைய ஜீவியத்தில இந்த நாள், அந்த தேவாலயத்திலே அவர் ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கையில் ஞான திருஷ்டி அடைந்த அந்த நாள் மிக மிக முக்கியமான ஒரு நாளா இருக்குது. மிக முக்கியமான நாள். அதை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். நம்முடைய ஜீவிதத்தில அனுதினமும் அந்த ஞான திருஷ்டியை நாம் அடையும்படியாய் கர்த்தர் விரும்புகிறார். ஜெபம் ஒரு சாதாரணமான ஒரு நிகழ்வு அல்ல, ஒரு சாதாரணமான ஒரு காரியம் அல்ல. அது நம்மை ஞான திருஷ்டி அடைய செய்கிற ஒரு மகாபெரிய ஒரு வல்லமை உள்ள ஒரு காரியமா இருக்கிறபடினால பயபக்தியோடு கூட, கவனத்தோடு கூட, மிகவும் ஜாக்கிரதையோடு கூட நாம் ஜெபிக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அசட்டையாய் ஜெபத்தை நினைக்காதபடி. ஆமென், ஸ்தோத்திரம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஜெபிக்கிற அனுபவம், எப்பொழுதாவது ஜெபிக்கிற அனுபவம், சபைக்கு போனால் மாத்திரம் ஜெபிக்கிற அனுபவம், நாலு பேரோட கூடும்போது மாத்திரம் ஜெபிக்கிற அனுபவம் நமக்கு அது போதாது. அனு தினமும் தனிப்பட்ட முறையில தேவனை நாம் சந்தித்து ஞான திருஷ்டி, ஒவ்வொரு நாளும் ஞான திருஷ்டி அடைய வேண்டியது, ஒவ்வொரு நாளுக்குரிய தரிசனங்களை பெற்றுக்கொள்வது, ஒவ்வொரு நாளும் பிறருக்காக மன்றாடுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுகிறது. ஒரு ஞான திருஷ்டி நம்மளுக்கு அவசியமா இருக்கிறது. ஜெபத்தினால் அல்லாமல் ஒருவரும் ஒரு மனிதனும் ஞான திருஷ்டி அடைய முடியாது, தேவனை தரிசிக்க முடியாது, தேவனை சித்தத்தை அறிந்து கொள்ள முடியாது, தேவனை சித்தத்தை நிறைவேற்றவும் முடியாது. ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்திலே உட்கார்ந்து கண்களை மூடி அவரோடு கூட இருதயத்தை நேராக்கி சோத்திரம் பண்ணி அந்நிய பாஷையில் நிரம்பி அவரோடு கூட ஜீவிக்கிற ஒரு அனுபவம், ஒரு ஆவிக்குரிய ஜீவியம் இந்த வாழ்க்கையில மிகவும் அவசியமா இருக்கிறது. அது நமக்கு மாத்திரமல்ல, அநேகருக்கு பிரயோஜனம் உள்ளதாய் அது காணப்படுகிறது. அந்த ஜீவியம், அந்த தனிப்பட்ட ஜெபத்தின் ஜீவியம் அநேகரை சுகமாக்கும். நம்முடைய ஜீவியம் அநேகரை விடுவிக்கும், அநேகரை ரட்சிக்கும், அநேகருடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை உண்டு பண்ணும். நாம் நமக்குள்ளாய் உண்டாகிற அந்த ஞான திருஷ்டியின் மூலமாய் தேவன் நம்மை பயன்படுத்த முடியும். இந்த பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஜெபத்தை குறித்து அசட்டையாய் நினையாமல், ஜெபத்தை குறித்து லட்சியமாயிராமல், கருத்தோடு கூட ஆவியோடு கூட நாம் ஜெபிக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய ஜெப ஜீவித்தை புதுப்பிக்க வேண்டியது அவசியம். பலவீனங்கள், சுகவீனங்கள், ஆமென், சோத்திரம் இன்னும் அநேக வேலை நேரங்கள், அநேக பழுதான வேலைகள் நிமித்தம் மத்தியிலும் கூட நாம் ஜெபத்தை மறந்து போகாதபடி நாம் ஜெபத்தை நாடி தேடுகிறவர்களாக, தேவனை தேடுகிறவர்களாக, தேவனை தரிசிக்கிறவர்களாக, தேவனுடைய தரிசனங்களை பெற்றுக்கொள்கிற மனிதனாக அனுதினமும் நாம் ஜீவிக்க வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இத்தகைய ஒரு ஜீவியத்தை கர்த்தர் நமக்கு தந்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.
நாம் ஜெபிக்கலாம். அன்பின் ஆண்டவரே, இந்த நாளின் வசனத்திற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் ஜெபத்திலே அசட்டையாக இருப்போம் என்று சொன்னால் தயவாய் மன்னிங்கப்பா. ஜெபத்தை மறந்திருந்தால் மன்னிங்க. ஜெபிக்கிற வேலையை மறந்திருந்தால் மன்னிங்க. ஜெப வேலையிலே குறைவுள்ளவர்களாய் காணப்படுகிறோம். ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. குறைவான ஆண்டவரே ஜெப தியானத்தை மன்னியும், ஜெப தியானத்தில் உள்ள குறைவுகளை மன்னியும், அவிசுவாசங்களை மன்னியும். நாங்கள் இன்னும் அதிகமாய் ஆண்டவரே ஜெபத்திலே தரித்திருக்க, உம் முகத்தை தரிசிக்க, ஞான திருஷ்டி அடைய, உம் சித்தத்தை அறிந்து உம் சித்தத்தை செய்து முடிக்க, அப்போஸ்தலர் பவுலை போல ஆண்டவரே சோத்திரம் தரிசனங்களை காண, தரிசனங்களை நிறைவேற்றுகிற கிருபையை பெற்றுக் கொள்ள ஜெபத்தின் மூலமாய் ஞான திருஷ்டி அடைய ஒவ்வொருவரையும் கர்த்தர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்தமுள்ள பரமபிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென்.